முதலாளி எங்க, நாம எங்க? நம்ம அந்தஸ்து என்ன, அவங்க அந்தஸ்து என்ன? இவன் செஞ்ச காரியம் என்னன்னு கேட்டியாடி?
விஷயத்தை சொல்லாம புலம்பிக்கிட்டு இருந்தா யாருக்கு புரியும்?
கீதா யாரு?
ஒரு பொண்ணு.
உன்னை கேட்டனா என் பொண்டாட்டிட்ட பேசிட்டு இருக்க.
நான் உன் கூட சொல்றேன்னா அண்ணிகிட்ட சொல்றேன்.
ஐயோ, சண்டை போடாதீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அந்த பொண்ணை உன் கொழுந்த இப்படி சொடக்கு போட்டு கூப்பிட்டு இருக்கான்.
தப்புதான். ஏன் தம்பி அப்படி கூப்பிட்டீங்க?
அந்த பொண்ணு தான் முதல்ல என்ன பார்த்து சொடக்கு போட்டு கூப்பிடுச்சு, அது தப்பு இல்லையா?
தப்புதான், பதிலுக்கு பதில் சரியா போச்சு.
யாரு இவ?
சாப்பிடுங்க.
ஏய், உன் கொழுந்தனுக்கு சப்ப கட்டு கட்டுறியா? எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம்ப்பா.
என்னங்க தம்பி?
அவர் சாப்பிடலன்னா எனக்கு எதுக்கு? எனக்கு சோறு வேணாம், நானும் போறேன்.
என்னங்க, உங்களுக்கு பசி தாங்காதுங்க, வந்து சாப்பிடுங்க.
ஒரு வேளை பட்னியா கிடந்தா செத்தா போயிருவேன்.
தம்பி, நீங்களாவது வந்து சாப்பிடுங்க.
ஒரு வேளை பட்டினியா இருந்தா செத்தா போயிருவேன்.
இப்ப நீங்க சாப்பிட வரப்போறீங்களா இல்லையா?
மாட்டேன்,
நீங்க முடிவா கேக்குறேன், ரெண்டு பேரும் சாப்பிட வரப்போறீங்களா இல்லையா?
மாட்டேன்,
முடியாது.
முடியாது.
அருமையான மீன் குழம்பு இருக்கு, கம கமன்னு மணக்குது, நாக்குல நீர் ஊறுது. இப்ப ரெண்டு பேரும் சாப்பிட வரல, இது நானே தின்னு தீத்துற போறேன். வரீங்களா இல்லையா? என்ன ரெண்டு பேரும் மீனையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? மீன் கண்ணு பட்டுட்டு போகுது. முடிவா சொல்லுங்க, சாப்பிட வருவீங்களா வரமாட்டீங்களா?
நான் என்ன தப்பா பேசிட்டேன்?
நானும் என்ன தப்பா பேசிட்டேன்?
உங்க பேர்ல தப்பே இல்ல, தப்பெல்லாம் அந்த பொண்ணு பேர்ல தான். சாப்பிட வாங்க.
இந்த பாருங்க அண்ணே, என்னதான் நீங்க மீனை காட்டி ஆசை காமிச்சாலும் நாங்க உடனே சாப்பிட்டுருவோமா? நாங்க ரொம்ப ரோசக்காரங்க. எங்க குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. இதை கொண்டாங்க, இந்த வந்துடுறேன்.
இங்க கொண்டாடி நானும் வந்துடுறேன்.
இவங்க போற வேகத்தை பார்த்தா எனக்கு மீனே மிஞ்சாது போல இருக்கே. என்னங்க?
சிவராமா, சிவராமா, ஏய், ஆமா, நீங்க
பேசாத. யோ, வீட்ல ஆம்பளை இருக்கும்போது பொம்பளை கிட்ட உனக்கு என்னையா பேச்சு? யோ, யார் நீ? உனக்கு என்னையா வேணும்? உன் மொழியே சரியில்லையே. இப்ப நீ சொல்ல போறியா இல்ல போலீஸ் போன் பண்ணட்டுமா?
போலீஸா?
என்னடா இது போலீஸ் கீலீஸ்ன்னுகிட்டு? யாருப்பா நீ?
மில்லில வேலை செய்யற சிவராமனை பார்க்க வந்தேன். நீங்க எப்ப இந்த வீட்டுக்கு வந்தீங்க?
ஏன் சிரிச்சீங்க?
ஒண்ணு இல்லப்பா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனே நான் தான். நாங்க கொஞ்ச நாள் வெளியூர்ல இருந்தோம், அதனால வீட்டை வாடகை கொடுத்திருந்தோம். சிவராமன் பக்கத்து தெருவுக்கு காலி பண்ணி போயிட்டான்.
ஓஹோ.
நீ இந்த மில்லுல வேலை செய்யற பையனா? என்னப்பா டிபன் சட்டிய கீழே போட்ட?
பின்ன என்னங்க, ஒரு மில் முதலாளிய பார்த்து வேலை செய்யற பையனு கேட்டீங்களே.
மில்லு முதலாளியா?
அப்பா ஏன்பா நடிக்கிற?
பின்ன என்னடா அறிவு இருக்கா உனக்கு? ஒரு மில் முதலாளிய வெளியே நிப்பாட்டி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. தம்பி உள்ள வாங்க, வாங்க தம்பி, கூட்டிட்டு வாடா.
வாங்க.
உட்காருங்க உட்காருங்க, கொஞ்சம் நில்லுங்க.
எங்க
ஆமா, மில் ஓனர்னு சொன்னீங்களே, எந்த மில்லு?
கீதா மில்லு.
உங்க பேரு?
சீதாபதி.
இல்லையே, கீதா மில் ஓனருக்கு ஒரே ஒரு பொண்ணு, பேரு கீதா, அது பேர்ல தான் மில் இருக்கு. ஒரு பையன் பேரு பிரகாஷ். ஆமா, நீங்க எப்படி பையனாக முடியும்?
நான் வந்து சின்ன வீட்டு பையங்க.
சின்ன வீடோ பெரிய வீடோ எப்படியோ நீங்க முதலாளி.
முதலாளின்னு சொல்லாதீங்க, முதலாளின்னு சொல்லாதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன்.
ஏன்
எங்க அப்பா இருக்காரு, எங்க அப்பா இருக்காரு, எனக்கு 50 கோடி ரூபா சொத்து எழுதி வச்சாரு.
அந்த பக்கம் போங்க.
அதை தூக்கி விட்டேங்க.
எங்க எறிஞ்சீங்க?
என் வீட்டுக்குள்ளதான்.
அது எனக்கு பிரயோஜனப்படாதே.
எங்க செத்து போன அம்மா இருக்காங்களே, அவங்க 50 கோடி சொத்து ரூபாய் எனக்கு எழுதி வச்சாங்க. அதையும் தூக்கி விட்டேங்க.
அதை எங்க எறிஞ்சீங்க?
அதே வீட்டுக்குள்ளதான்.
அதுவும் எனக்கு பிரயோஜனப்படாதே.
இவ்வளவுலாம் ஏன்? இவ்வளவு சொத்துக்கள் இருந்தோம் நான் ஏன் தொழிலாளியா இருக்கேன்?
ஏன்
என்னுடைய சொந்த கால்ல நிக்கணும்னு எங்க அம்மாவுடைய ஆசை, அதை நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஏன் முதலாளி, இவ்வளவு பெரிய மில்லுக்கு முதலாளி நீங்க இந்த மாதிரி ஒரு செயின் மோதிரம் கூடவா போட்டுக்க கூடாது?
எனக்கு தங்கம்னா அலர்ஜி. ஏன் சிரிச்சீங்க?
சிரிக்கலன்னா எனக்கு அலர்ஜி.
அப்பா அலர்ஜிக்கு அலர்ஜி ஒத்துக்கிறோம்.
முதலாளி சரி உட்காருங்க தொழிலாளி, உட்காருங்க.
முதலாளி சொல்லாதீங்க, நான் டென்ஷன் ஆயிருவேன்.
மீனா, கெட்டி பால்ல காஃபி போட்டு கொண்டு வந்து குடுமா. மீனா, சுத்தமான எரும பால்ல போட்டு கொண்டு வா.
இரவு போலாம்.
அதுதாங்க உங்க உடம்புக்கு ஹெல்த்.
ஆஹா, என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு. ஐயோ, மில்லுக்கு நேரமாச்சு, சங்குதியாச்சு. இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன், வர்றேன்.
தம்பி காஃபி சாப்பிட்டு போங்க.
பத்மா
காஃபி சாப்பிடாம போறீங்களே.
ஐயோ அம்மா, என்ன மன்னிச்சுக்குங்க அம்மா.
இடியட்! என்ன அது?
போனா போட்டும், இது வேஸ்ட் பத்திதாம்மா.
Bloody fool!
இந்த மில்லுல நான் 10 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
What the hell? யோ, இங்க வாமே. என்ன அது? நான் உனக்கு கேட்க இவன் சொல்லிட்டு இருக்கா? What's all this nonsense?
Just minute. ஏன்டா அவங்க ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்றியா?
என்ன நீ புரியா பேசுற? இந்த மில்ல 10 வருஷமா நான் வேலை பார்க்கணும் தெரியுமில்ல?
ஐயோ அம்மா, இவனுக்கு காது கொஞ்சம் மந்தா, மிஷின் வைக்க மறந்துட்டான். டேய், முதலாளி அம்மா வந்திருக்காங்க, உன் பேரை கேக்குறாங்க, சொல்லு.
என் பேரு சி சி சிவராமனுங்க.
யோ, உனக்கு காது கேட்காதுல்ல, உன்னை யார் வேலைக்கு வச்சது?
உங்க அப்பா தாங்க.
இப்ப நான் சொல்றேன், you are dismissed. You can go.
அம்மா அம்மா, வேலையை விட்டு நிப்பாட்டாதீங்கம்மா. உள்ள குட்டிக்காரம்மா, என் குடும்பமே கஷ்டப்படுமா. அம்மா தாயே, அம்மா தாயே.
ஆமா, நெட்லிங் மாதிரி என்ன சொல்லிட்டு போகுது?
அண்ணே அண்ணே பாத்தீங்களா அண்ணே, எனக்கு காது கேட்கலன்னு சொல்லி என்ன டிஸ்மிஸ் பண்ணிட்டு போறாங்க. என் குடும்பம் ரொம்ப பெருசு, வேலை இல்லாட்டி கஷ்டப்படுவோம்ண்ணே.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, என் கூட வா.
வா வா.
நீ எங்க வர்ற?
முதலாளி பொண்ணு சிகப்பா இருக்கு, கொஞ்சம் சைட் அடிக்கலாம் தான்.
அடிச்சு பா, வேலையை பாரு, வா.
Mister, I don't know what's all that. காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கெல்லாம் எங்க மில்லுல வேலை கொடுக்க முடியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு?
இந்த பாருங்க, உடல் ஊனமுற்றோருக்கு எல்லாருமே உதவி செய்யற காலம் இது. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தான். இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க.
ஒண்ணு செய்யுங்க, நீங்க ஒரு மில்லு கட்டி அதுக்கு முதலாளி ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஊனமுற்றோருக்கெல்லாம் வேலை கொடுங்க.
அப்படி ஒரு காலம் வந்தா நிச்சயமா நான் செய்வேன். இப்ப இவருக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
Mister, my order is order. என் மில்லுல இந்த மாதிரி யார் வேலை செஞ்சாலும் சரி, அவங்களை இப்படித்தான் டிஸ்மிஸ் பண்ணுவேன்.
அப்ப உங்க மில்லுல காதல மிஷின் மாட்டியிருந்தா வேலை செய்ய விட மாட்டீங்க.
எஸ்.
எத்தனை பேர் மாட்டிருந்தாலுமா?
Yes yes.
வர்றேன்.
ஹலோ,
யார் பேசுறதுங்க?
நான் கீதா பேசுறேன்.
வணக்கம் மாரியம்மா.
வணக்கம்.
உங்களுக்கு ஒரு பாராட்டு வச்சிருக்கேன்.
பாராட்டு விழாவா? எதுக்கு?
நீங்க அமெரிக்கால படிச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு.
ஆ, எந்த இடத்துல?
300 குகைக்கு பக்கத்துல.
ஓ, எத்தனை மணிக்கு வரணும்?
ஷார்ப்பா 9 மணிக்கு.
9 மணிக்கா?
ஆமா, உடனே அப்படியே வாங்க.
சரி, நான் வந்துடுறேன்.
பாத்தியாப்பா, பாராட்டுலாம் சொன்ன பார்ட்டி பறந்து வந்துருச்சு. ஹலோ நட்லிங்,
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
நாங்க தானே போன் பண்ணோம்.
நீங்களா? எனக்கு பாராட்டு விழான்னு சொல்லுங்க.
உனக்கு பாராட்டு விழா இல்ல, உன் திமிருக்கு மூடு விழா.
What?
Look, இந்த மாதிரி காதல மிஷின் மாட்டிருக்கவங்கள உன் மில்லுல வேலை செய்ய விட மாட்டேன்னு சொன்னேன்ல?
ஆமா.
அங்க பார், உன் மில்லுல வேலை செய்யற எல்லாருமே இப்ப காதல மிஷின் மாட்டிருக்காங்க. இப்ப என்ன செய்ய போற? மில்ல மூட போறியா? எங்க போற?
வீட்டுக்கு.
எதுல போவ?
கார்ல தான்.
வீடு வரைக்கும் காரை தள்ளிட்ட போவியா?
What do you mean?
Main by காருக்கு இங்க.
கூட.
ஏ கிளே கிளே.
வாடி எவ்வண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே, ஏ வாடி எவ்வண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே, எங்கூரு தங்கமணி சிங்கார சிந்தாமணி, எங்கூரு தங்கமணி சிங்கார சிந்தாமணி, அடியே நீதான் அறிவுல குள்ளமணி, வாடி என் வண்ண கிளியே, ஏ வாயாடி அன்ன கிளியே, ஏ வாடி என் வண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே கிளியே. நல்லா கேளுங்கடா. கான்வென்ட் படிப்ப படிச்சு முடிச்சா,
படிச்சு முடிச்சா,
காலேஜ் மொத்தமும் கரைச்சி குடிச்சா,
கரைச்சு குடிச்சா,
வேலை செய்யும் ஏழைகளை வீணா வெறுத்தா,
வீணா வெறுத்தா,
அவங்க கோபத்தையும் பாவத்தையும் தானா சுமந்தா.
தானா சுமந்தா.
அப்படி வாடு. பொண்ணாக பிறந்து புட்டாளே, புடவைய மறந்து புட்டாளே, ஒய்யார குதிரைய போல ஊருக்குள்ள சுத்தி வந்தாளே, உழைச்ச வயது உலகம் இல்லை, உனக்கே அது இன்னும் புரியவில்லை, ஏழைங்க நாங்க கோழ இல்லை, அட எங்களை எதுக்க வேணாம் புள்ளே, வாடி எம் வண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே, வாடி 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 எம் வண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே. பஞ்சுல நூலை எடுத்தோம், ஆடைய நெஞ்சில் கொடுத்தோம், கஞ்சிய தேனா குடிச்சோம், கவலைய மறந்து உழைச்சோம், கை கட்டி வாய் பொத்த அடிமை இல்லை, கடமைய செய்தா தோல்வி இல்லை, மனுஷன மதிக்கணும் கட்டாயமா, உடல் ஊனமுற்றோரை திட்டாதம்மா. அடியம் பண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே, வாடி எம் வண்ண கிளியே, வாயாடி அன்ன கிளியே.
எங்க ஊரு தங்கமணி சிங்கார சிந்தமணி, எங்க ஊரு தங்கமணி சிங்கார சிந்தமணி, அடிகை நீதான் அறிவில குள்ளமணி, வாடிய வண்ணக்கிளியே வாயாடி அன்னக்கிளியே, கிளியே வாடிய வண்ணக்கிளியே, வாயாடி அன்னக்கிளியே.
யோ, என் காசாவே குடியா.
ஒழுங்கா மரியாதையா காது கேட்காத ஆளு டிஸ்மிஸ் பண்ண இவரை உடனடியா மில்ல வேலை சேர்த்துக்கணும்.
சரி சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் பேச்ச மாத்திருவாங்க.
யோ மாட்டையா, ப்ராமிஸ்.
பிராமிஸ் பண்ண.